இயேசு என்ற பெயருக்கு பவுல் கொடுக்கிற அர்த்தம் ரொம்பவும் அருமையாக இருக்கிறது. அவர் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் ஆனார்.
1 கொரிந்தியர் 1:31.
அவரிடம் நீங்கள் இந்த நான்கைத்தான் கண்டுபிடிக்க முடியும். இதை மிஞ்சி உலக நன்மைகளை நாம் அவரிடம் தேடுகிறோம். இவைகளை நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளவில்லை, அடையவும் இல்லை. அவர் எனக்கு ஞானமாக இருக்கிறார், பரிசுத்தமாக இருக்கிறார், மீட்பாக இருக்கிறார், நீதியாக இருக்கிறார் என்றால் அவைகளை நான் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவைகளை அடைந்த மனுஷனைத்தான் இன்று காண முடியவில்லை. அந்த அளவு பரிசுத்தமும் அந்த அளவு நீதியும் அந்த அளவு ஞானமும் எல்லா பலகீனம், தாறுமாறுகள், மதியீனங்கள் எல்லாவற்றிலிருந்தும் மீட்பும் உடைய ஒரு மனுஷன் அவரால் உருவாக்க முடியும். நாம் அதை நாம் தேடினால் கிடைக்கும். அப்படி ஒரு மனுஷனை காணவில்லை இதுவரை. நான் தேடுகிறேன். இதுதான் இயேசு கிறிஸ்து. இவரிடத்திலிருந்து இதைத்தான் நான் பெற முடியும். இவர் எனக்கு இவைகளை தருவார் என்று நான் அவரை பற்றி கொண்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு கிடைக்கிறது. நான் ஏமாறவில்லை. அவரை போலவே பாவங்களை ஜெயிக்கவும், அவரை போலவே ஆசை இல்லாமலும் கவலை இல்லாமலும் பயம் இல்லாமலும் இருக்கவும், பரிசுத்தமாக நடக்கவும் இதுவரைக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதுக்கான வழிகளை கண்டுபிடித்தேன். இதுதான் ஞானம். மாம்சத்திலே இருந்தாலும் நாம் மாம்சத்தின் பலகீனங்களை மேற்கொண்டு ஆவிக்குரிய மனுஷனாக வாழ இந்த ஞானம் உதவுகிறது. அவரை போலவே அன்பாக இருக்க இந்த ஞானம் கற்றுத்தருகிறது. அவருடைய கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள் பரிபூர்ணமாக உண்டாகிறது. இதுதான் அவருடைய நோக்கம். இதைத்தான் நாம் அடைய வேண்டும். இதை அடைந்தவோமானால் அவரை நாம் ஏமாற்றவில்லை, நம்முடைய ரட்சிப்பு பூர்ணமாகும். இதுதான் ரட்சிப்பு. வெறும் பாவ மன்னிப்பு ரட்சிப்பு ஆகாது. அவர் எனக்கு ஞானத்தை தருகிறார், பரிசுத்தத்தை தருகிறார், நீதியை தருகிறார். சகல பலகீனங்களிலிருந்தும் மதியீனங்களிலிருந்தும் தாறுமாறுகளிலிருந்தும் விடுதலையை தருகிறார். யாக்கோபு சொல்லுகிறான், உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவாக இருந்தால் ஒருவரையும் கண்டியாதவரும் தாராளமாக கொடுக்கிறவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன் என்று சொல்லுகிறார். கேளுங்கப்பா, தாராளமாக அவர் கொடுப்பாரு, கண்டிக்க மாட்டார். ஏன் ஞானத்தை கேட்குறேன்னு சொல்லி. ஆமாம், அவர் ஞானத்தை தராரு, எனக்கு ஞானத்தை தராரு. ஞானம்னா என்ன? மாம்சத்தில் இருக்கிற நாம அதை எப்படி ஜெயிக்கிறது? சத்தியத்தை அறிகிற அறிவு தான் ஞானம். அவர் எனக்காக சிலுவையில் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் ஞானம். அவர் சாதித்தவைகளை புரிந்து கொண்டு அவைகளை சுதந்திரித்து கொள்வதற்கு தான் அந்த ஞானம் அவசியம். அது கற்றுக்கொண்டோமானால் இந்த பலகீனமான மாம்சத்திலே பரிசுத்தமாக வாழ முடியும். எவ்வித கட்டுப்பாடும் தேவையில்லை. பாவம் நம்மை அண்டவே அண்டாது. தேவவசனத்தை பற்றி கொண்டு நடக்க அது சொல்லித் தருகிறது. ஞானம் நம் ஒவ்வொருவருக்கும் அவசியம். அவரை போல நாமும் பரிசுத்தமானது மட்டுமல்ல, கீழ்ப்படிதலில் பூர்ணமாக நடந்து நீதியிலும் பூர்ணப்பட வேண்டும்.